அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆயிரத்தி நானூற்று நூற்றி ஆறாவது நிகழ்வு துவங்குகிறது. ஆஹ் தொண்ணூற்றி ஏழாவது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் ஆஹ் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது திருக்குறளையும் கள்ளுண்ணாமையில் ஆறாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள வாழும் வரலாறு கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு முனைவர் கோபாலையா அவர்களையும், பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களையும், மூத்த தமிழ் ஆளுமை நம்முடைய மதிப்பிற்குரிய ராஜேந்திரன் ஐயா அவர்களையும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம். திருக்குறள் திருக்குறள் கள்ளுண்ணாமையில வந்து ஆறாவது திருக்குறள் நம்ம பார்க்க இருக்கிறோம். என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம். ஆஹ் என்ன சொல்றார் வள்ளுவர் அப்படின்னா, துஞ்சினார் செத்தாரின் வேரலர், துஞ்சினார் செத்தாரின் வேரலர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கள் உண்பவர் என்று பேசுகிறார். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு அப்படின்னு நம்ம சொல்லி முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி உறங்குவது போலும் சாக்காடுன்ற மாதிரி இங்க சொல்றதுனால இவர் வந்து அஹ் தூங்குறவங்களும் செத்தவங்களும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. அதுல ஒன்றும் பெரிய வேறுபாடு இருக்காது. அவங்க எந்திரிச்சு வந்தாங்கன்னா உயிரோட இருக்காங்க, எந்திரிச்சு வரலன்னா செத்துட்டாங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே நிலையில தான் தன்னை அஹ் அதாவது இந்த ஆன்மா இந்த உடலை மறந்து இருக்கக்கூடிய நிலை, அதுதான். அந்த ஆன்மா உள்ள இருக்கா வெளியில போயிடுச்சா அப்படின்றது அந்த காலையில எந்திரிச்சாங்களா இல்லையான்றதை பொறுத்ததாக தான் அமைந்திருக்கும். அதுபோல எஞ்ஞான்றும், அதுபோல எப்ப என்ன என்னன்னாலும் இப்ப வந்து எந்த காலத்தும் இந்த அதாவது இப்ப இல்ல எந்த காலத்தினால் எந்த காலத்திலும் இப்ப நீங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, இல்ல இன்னும் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி போனாலும் வள்ளுவர் என்ன சொல்றார், நஞ்சுண்பவர் கல் உண்பவர். இந்த போதைப் பொருட்கள், இந்த கல்லை எல்லாம் சாப்பிடுகிறார்களே அவர்கள் எல்லாம் எதற்கு சமம் அப்படின்னா நஞ்சுண்பவர்களுக்கு சமம். இந்த நஞ்சு அது உண்மையில என்னை பொறுத்தவரை என்ன சொல்வேன்னா, நஞ்சு உண்பவர்களை விட கொடியது இந்த கல். இந்த நஞ்சு உண்பவர்களுக்கு வந்து அவர்களை மட்டுமே அது கொல்லும். விஷத்தை எடுத்து சாப்பிட்டா அவன் தான் செத்து போவான். ஆனா இதுதான் நஞ்சு உண்பவர்கள், நஞ்சை கொடுப்பவர்கள். ஆனா அந்த குடிப்பவர்கள் இருக்காங்களே, அவன் கூட இருக்கவனையும் சேர்த்து கெடுத்துருவான், கூட இருக்கவனையும் சேர்த்து கொன்னுடுவான். எவ்வளவு பெரிய தவறுகள் இங்கே நடக்குது. தன்னுடைய உடலை முதல்ல உடலியல் சார்ந்து தன்னுடைய உடலை ஒவ்வொரு படிப்படியா கெடுத்துக்கிறான். முதல்ல சிறுமூளை சரி, அப்புறம் ஒவ்வொன்றா உடம்புல வந்து நரம்புகள் கெட்டு போகுது. ஒவ்வொரு செயலாக, ஒவ்வொரு பாகமாக, ஒவ்வொரு சுரப்பிகள், அது நாளமில்லா சுரப்பிகள் வந்து கெட்டு போய் அவர்களுடைய இறப்பு ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஆனா சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, குடிக்கிற, அதாவது எல்லாருக்கும் தானே வருது, குடிக்கிறவனுக்கா வருது அப்படின்ற மாதிரி அவங்களே அவங்களே சமாதானப்படுத்திக் கொள்கிறார். ஆனால் வள்ளுவர் என்ன சொல்கிறார்? ஏன்னா இவங்கெல்லாம் நிறைய பேரை வாழ்க்கையை பார்த்தவங்க, ஆனா பேருக்கு சொல்றது இல்லை. அதாவது ஒரு இதை வந்து இதனால இது அப்படின்னு சொல்லிட்டு போறது இல்லை வள்ளுவர். பல பேருடைய வாழ்க்கையை பார்த்து அந்த வாழ்க்கையில வந்த ஒரு ஆய்வின் அடிப்படை சொல்லக்கூடியதுதான். அப்படின்னா இந்த இது இது வந்து உண்பவரையும் கொன்று விடுகிறது. இன்னொன்னு, நஞ்சு அவரை அதே நேரத்துல கொன்னுடும். ஆனா கல் அவரை படிப்படியாக கொன்று அவருடைய உடலை மட்டும் இல்லாமல் அவருடைய மானத்தை, மரியாதையை அனைத்தையும் கொன்று விடுகிறது. ரோட்ல எங்க விழுந்து கிடக்கிறாருன்னு தெரியாது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, தன்னை மறந்து இருக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். என்ன பேசுறோம்னு தெரியாது, என்ன செய்யறோம்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதே இந்த மனிதர்கள் பலரை கொல்பவர்களாகவும் இருந்து விடுகிறார்கள். இப்ப நமக்கு நிதர்சனம் பார்த்தது வந்து ஹைதராபாத்ல இருந்து பெங்களூர் போன ஒரு சொகுசு பேருந்து. இரவு ஒரு மணி, எல்லாரும் நல்லா அயர்ந்து தூங்கி உறங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடிச்சிட்டு போன ஒரு ஒருத்தனால அவன் ஓட்டி அந்த பைக் அந்த கார்ல மாட்டினதுனால, அந்த பஸ்ல பேருந்துல மாட்டினதுனால அவன் செத்தது மட்டும் இல்லாம அந்த பேருந்தில் சென்ற இருபத்தி ஐந்து பேர் அஹ் உடல் கருகி இறந்து போனார். அதுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த அப்பா, அம்மா, குட்டி பசங்க ரெண்டு பேர் இறந்து போனார். இவங்க எல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க? இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? அந்த பேருந்துல போனதை தவிர என்ன பண்ணாங்க? ஆனால் அந்த பேருந்தை இடித்து அதற்குள்ள விபத்தை உருவாக்கியது யார் அப்படின்னா இந்த ஒரு குடித்த ஒருவன். அப்புறம் வள்ளுவர் சொல்வது போல இது நஞ்சுதான், ஆனால் அவனை மட்டும் கொல்வதில்லை, அவனை சார்ந்தவர்களையும் அவன் போற இடத்துல இருக்கவங்களையும் கொன்னுடுது.
அதைவிட மோசமானதாக இது இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி, கள் உண்ணுதல், போதைப் பொருளை அருந்துதல் என்பது அது ஒரு சமூக குற்றம், தனி மனித ஒழுக்கம் சார்ந்ததல்ல, அது சமூக குற்றம் என்பதை வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல கருத்துக்கு பதிலாக இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள ஆஹ் நம்முடைய கோபாலையா அவர்களிடம் சென்று வருகிறோம். ஐயா வாங்கய்யா.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புரிமையர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பிலே இணைந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய நம்முடைய தலைமைச் செயலர் ஐயா வந்துருவாங்க ஐயா அவர்களுக்கும், நம்முடைய அழகுராஜ ஐயா அவர்களுக்கும், அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவர், தொடர்ந்து இயங்குவதிலே வந்தவர், யார் என்ன சொன்னாலும் உள்வாங்கிக்கிட்டு பொறுமையா பதில் சொல்வதில் திறமை பெற்றவர் நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது எளிமையா சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ரெண்டு நிலையில அவர் பேசுறாரு. அது குடிக்கக்கூடாது, குடிச்சா அவன் செத்ததுக்கு அடையாளம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எப்படி துஞ்சினார் செத்தாரின் வேறு அல்லர். துஞ்சினார் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் செத்தவருக்கு ஒப்பாகுவார், சரி போயிட்டு போறாரு. அஞ்ஞான்றும் இப்படி இருந்தபோது நஞ்சு உண்பார் கல் உண்பவர், நஞ்சு உண்பார் கல் உண்பவர். கல் குடிக்கிறாரே அவர் வந்து நஞ்சை தான் குடிக்கிறார், அது வெறும் கல் அல்ல. இதுக்கு இதனால என்ன சொல்ல விரும்புகிறார் வள்ளுவரை பொறுத்தவரை ஏதாவது ஒரு பொருள் இல்லாம அவர் சொல்ல மாட்டார். அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை கல்லை வந்து அருந்தக்கூடாது, அது நஞ்சுக்கு சமமானது. நஞ்சை சாப்பிட்டவங்க உயிர் வாழ முடியுமா? முடியாது. அப்ப கல்லை சாப்பிட்டவங்க உயிர் வாழ முடியுமா? முடியாது. அப்ப வேண்டாம், வேண்டாம். ஏன் வேண்டாம்? நல்ல அற்புதமான சித்தரிப்புகளை பலவற்றை நம்முடைய நிறுவனரை அடுத்து சொன்னாங்க. என்னை பொறுத்தவரை ஆஹ் வகுப்பறையில மாணவர்கள் இருவர் மதுபானம் அருந்திட்டு வந்து, இப்ப இந்த கல்லுன்னு சொல்ல முடியல, ஏன்னா அந்த கடை இல்லை, அதனால மதுபானத்தை தான் காட்ட வேண்டியதா இருக்கு. எடுத்துக்காட்டு, வகுப்பறைக்கு வந்து பாடம் நடத்துற போது ஆசிரியரிடம் எதிர்ம எதிர்பாராத விதங்களிலே நடந்து கொண்டு ஆசிரியரை அடித்த மாணவர்கள் உண்டு. குறுஞ்செய்தியில வந்து தகவல், கற்பனை கதை அல்ல. ஆனா எப்பயுமே ஆசிரியர் திருப்பி அடிப்பாங்க. ஆசிரியர் வந்து அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு முழு அனுமதி உண்டு. ஒரு இடத்துல ஒரு அம்மா வந்து என் பையனை நீ எப்படி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி விசாரணை நடந்துகிட்டு இருக்கிற போதே ஆசிரியர்கிட்ட, ஐயா மாவட்ட கலெக்டர் வர்றாங்க ஐயா அப்படின்னு சொல்லுவாரு ஏவலர். அவர் வந்த உடனே மாவட்ட கலெக்டரா, அவர் எதுக்கு எங்கே வர்றாரு, நான்ல அவரை போய் பார்க்கணும், அப்புறம் எப்படி வர்றாரு அப்படின்னா, வந்த உடனே காலில் விழுந்து கும்பிட்டு, ஐயா நீங்க அன்னைக்கு அடிச்சு படிக்க வச்சதுனாலதான் நான் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரா இருக்கேன், ஆஹ் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லி பூங்கொத்து கொடுத்துட்டு பொன்னாடை பொருத்திட்டு வணங்கிட்டு போவார். இவங்க இந்த விசாரணையில இருந்தாங்களே இந்த அம்மா அவங்க என் பிள்ளை ஏன் அடிச்சேன்னு சொல்லி அவங்க ஒண்ணுமே பேசாம பேசாம போயிடுவாங்க. ஆசிரியர் அடிச்சு வளர்த்தாதான் பிள்ளைங்க நல்லா படிக்கும் அப்படிங்கிறது ஒரு காலத்துல பெரிதாக நம்பப்படும். ஆனா அது உண்மையும் கூட. ஆனா இன்று அப்படி க அடி வாங்குறதெல்லாம் கிடையாது. நாங்கெல்லாம் இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல எஸ்எஸ்எல்சி படிக்கிற போது ஆங்கிலத்துல ரெண்டு கட்டுரை இருக்கும். ஒன்று காந்திஜி முதல் கட்டுரை, ஐந்தாவது கட்டுரை செல்ஃப் ஹெல்ப், அதுவும் காந்திஜியை பற்றியதுதான். இப்ப எந்த கேள்வி கேட்டிருக்காங்க கேட்டிருக்காங்கன்னு புரிஞ்சு பதில் எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இந்த ரெண்டு கட்டுரையில இருந்து ஒரு கட்டுரை கண்டிப்பா வந்து அதை எழுதுற போது எழுத்து பிழைகள் அதிகமாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா தலைமை ஆசிரியர் வருவதற்கு முன்பாகவே அவர் அறையில இருந்து பெரம்பு உள்ள வந்துடும். வந்து அந்த ஏவலர் ஐயா கதவுக்கு பின்னாடி வச்சுட்டு போயிடுவார். ரொம்ப குறுகிய அறை தான், கையை நீட்டணும். அடிக்கிறப்ப கையை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, பெஞ்சு இதுல டெஸ்க்ல போட்டுரும், இந்த இருக்கையில பட்டுரும், படுறதோட உடஞ்சிச்சுன்னா அடுத்தவங்க கண்ணில் பட்டுரும். இதெல்லாம் நடந்த சம்பவம். அதனால கையை நீட்டினா அடி வாங்கி ஆகணும். அதுலயும் இந்த உள்ப இந்த பகுதி இருக்கு பாருங்க, அப்படி வீங்கிடும். இரவு மாலையில வீட்டுக்கு போகணும்னு ஒரு வேலை பார்க்க முடியாது. இப்ப என்னன்னு கேட்டாங்கன்னா இந்த ஓரத்தை சொல்லணும். அப்போ உட்காந்து படி அப்படின்னு அவங்க திருப்பி பேசுவாங்க, வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் பேசுவாங்க. எல்லாம் ஒரு சமுதாயம் வந்துச்சையா, இன்னைக்கு ஒண்ணுமில்லாம போய்கிட்டே இருக்கும் ஐயா. எங்க போறோம், எதுக்கு போறோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத பெரிய கேள்விக்குறியா தானே இருக்கு. நம்ம சமுதாயத்தை நாம் தானே பாதுகாக்கணும். அதனால நம்மளால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுவோம். வள்ளுவர் வந்து ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு சொல்லல, இதை எழுதி வச்சிருக்கேன் பாரு, உனக்கு வழி தெரியலையா, அந்த இருக்கு, இதை பார்த்துட்டு போ, ஓ நீயே வழிய உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அப்ப அதையும் விட்டுட்டு நான் தவறாத்தான் போவேன்னு சொல்லி சொன்னா எதிர்காலம் என்ன ஆகும் என்பதுதான் இங்க உள்ள கேள்வி. நல்ல சிந்தனையில வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த தூங்குறது எந்திரிக்கிறது அந்த ரொம்ப அற்புதமான சித்தரிப்பு. ஆன்மா உள்ளே இருக்கிறதா எந்திரிச்சு நடமாடுவார், இல்லையா அது செத்து போயிருச்சா, செத்தது மாதிரி இருக்கா அப்படின்னு பேசாம வருவாடு தூங்கிட்டு. இதுல இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு. நம்ம அடுத்தடுத்து சந்திப்போம்னா நான்கு திருக்குறள்கள் உள்ளன. இந்த அதிகாரத்துக்கு மேற்கொண்டு சிந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவரையும் வணங்கி அமைகிறேன். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்கய்யா, சிறப்புங்கய்யா. அடுத்து நான் அழைப்பதற்கு முன்னாடி அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன். அன்புடன் ஆனந்தி அவர்கள் வாங்க, கொண்டாட்டி இயக்குனர்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள், நம்முடைய மதிப்பிற்குரிய வாழும் வரலாறு கோபால் ஐயா, வாழ்நாள் சாதனையாளர் நம் அழகுராஜா ஐயா, பெருமதிப்பிற்குரிய ராஜேந்திரன் ஐயா, அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். மிகச் சிறப்பான திருக்குறள், ரொம்ப ரத்தின சுருக்கமா அழகா சொல்லி முடிச்சிட்டீங்க.
உண்பவரையும் கொல்லும், உடன் இருப்பவரையும் கொல்லும் அப்படின்னு ரெண்டே வரியில சொல்லிட்டீங்க நச்சின்ன. நீங்களும் வள்ளுவர் மாதிரி. அவ்வளவு அழகாக எப்படி வந்து உறங்குவது, அதை பத்தி அவர் உறங்குவது போலும் சாக்காடுன்னு அதுக்கும் அவர்கிட்ட இருந்தே ஒரு உதாரணத்தை எடுத்து சொன்னீங்க. நம்ம உறங்கக்கூடிய அந்த நேரம் நம்ம செத்ததுக்கு சமமாக தான் அந்த சவம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அந்த இது அதுக்கு தான் சமம். அது மாதிரிதான் நீ வந்து இந்த சாராயத்தை குடிச்சா நீ விஷத்தை குடிக்கிறதுக்கு சமம்னு இதுக்கு மேல சொல்ல முடியாது, தெளிவா சொல்லிட்டாரு. அது நீங்க சொன்னதுதான், தான் மட்டும் அழிஞ்சா பரவாயில்ல, கூட இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பம் மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற சமூகத்துல இருக்கிற எல்லாரையும் அவஸ்தைப்படுத்திட்டு இருப்பாங்க. அதான் அது வந்து ரொம்ப சொல்ற நிறைய இன்னும் கூட நாலு திருக்குறள் இருக்கு நம்ம ஐயா சொன்ன மாதிரி. இன்னும் இன்னும் அதை பற்றி சிந்திக்க நாங்க உங்களோட பயணிக்க தயாராக இருக்கிறோம். வாய்ப்பிற்கு நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நம்முடைய அழகராஜ ஐயா அவர்கள் இருக்கிறோம். ஐயா வாங்க ஐயா, கேட்டீங்களா?
நன்றி ஐயா. ம் கேட்டங்கய்யா, வந்துட்டேன். ஆஹ் தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கம் ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஏழாவது நிகழ்வாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கல்லுண்ணாமையிலே ஆறாவது அருமையான ஒரு குரட்பா. தூக்கமும் சாக்காடு. தூங்கிட்டு பத்து மணி தூங்கினா காலையில எழுந்தாதான் விழிப்பு. வள்ளுவர் சொன்ன மாதிரி தூக்கமும் சாவும் எது ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்வது போல் பிறப்பு இறப்பு என்ப ஒன்றுக்கும் இந்த தூக்கம் ஒன்றாய் இருப்பது போல் இந்த கல்லு நஞ்சாக இருக்கிறது என்பதை, அது தனக்கு மட்டுமல்ல அது சமுதாய குற்றம் என்பதை காரில் பயணம் செய்தவர் ஓட்டுநர் குடித்து விட்டு சென்றால் அது மற்றவரெல்லாம் பயணம் செய்தவரெல்லாம் என்ன குற்றம், விதி எப்படி விளையாடுகிறது, ஆக அது நஞ்சுதானே என்ற ஒரு கேள்வி. அது மட்டுமல்ல, குடும்பமும் கெடும், சுற்றத்தாரும் சமுதாயமும் கெடும் என்பதை அழுத்தம் திருத்தமாக வள்ளுவர் சொன்ன கருத்தை ஐயா அவர்கள் இது கல் உண்ணாமை என்பது ஒரு சமுதாய கேடு, தன் கேடு அல்ல, சுயநலம் அல்ல, அது பொதுவான கேட்டை சுற்றியுள்ளவரையும் சமுதாயத்தையும் மாணவர் உலகத்தையும் இளைஞருடைய கெடுத்துவிடும் என்ற நிலையில் நஞ்சை விட கொடுமையானது என்று அருமையாக சொல்லியிருக்கிறார். சிறப்பு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி பல வாய்ப்பு.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க. ஆஹ் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை, திருக்குறள் மன்றத்தின் தலைவர் ஆஹ் நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம் நிறுவனர் ஐயா சத்யா அவர்களுக்கும், பேராசிரியர் ஐயா கோபால் ஐயா அவர்களுக்கும், புறநானூற்று புலமையாளர் ஐயா அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், அன்புடன் ஆனந்தி அம்மா அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் மிக அழகான ஒரு குறளை தேர்ந்தெடுத்தார். துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர்.
கல்லுண்பவர் நஞ்சுண்பவருக்கு சமம். ஏனென்றால் துஞ்சினார் செத்தாரின் வேறல்லர். அவரும் செத்த நிலையில் இருக்கிறார், இவரும் செத்த நிலையில் இருக்கிறார். எனவே இருவருக்கும் வேறுபாடு இல்லை என்ற கருத்தை அழகாக சொன்னார். அது அந்த அதற்கு இணையான ஒரு குறள் எடுத்துக்கொண்டார் அழகாக. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்றார். அதாவது உறங்கும் பொழுது அவன் சவமாக இருக்கிறான், அது அது சாவு. பிறப்பு என்பது அவன் விழிப்படை வெளிப்படைகின்றானே அதுதான் பிறப்பு. அந்த அந்த குறளுக்கு இணையாக இந்த குறளை எடுத்தாண்டது மிகவும் சிறப்பு ஐயா. ஐயா அவர்கள் ஒரு அருமையான கருத்தை சொன்னார், அது எனக்கு மிகவும் பிடிக்கிறது. அதாவது கல் கல்லும் நஞ்சும் ஒன்று என்று சொல்ல முடியாது என்று சொல்றார். அதாவது நஞ்சு அவனைத்தான் கொல்லும், ஆனால் கல் என்பது சமுதாயத்தை கொல்லும் என்பதற்கு மிக அழகாக சொன்னார். அவனை மட்டும் கொல்லுவது கல், அதே சமயத்திலே மற்றவரையும் கொல்ல வைப்பது, அவன் குடும்பத்தை சீரழிக்க வைக்கிறது. அவன் குடும்பத்தை என்ன செய்கின்றான்? அவன் சீரழிக்கின்றான். அது மாத்திரல்ல, ஒரு பைக் ஓட்டி ஒரு பைக் ஓட்டியின் காரணமாக அது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து பேர் அவர்கள் இறந்த காட்சியெல்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள், என்ன பாவம் செய்தார்கள், அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு இறப்பு நிலைக்கு ஆனது காரணம் அந்த பைக் ஓட்டி குடித்த காரணத்தினால் என்ற என்ற கருத்தை அழகாக சொல்லி இது சமுதாய குற்றம் என்ற அளவிலே அழகாக முடித்தார். அருமை ஐயா, நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி சிறப்புங்க ஐயா. ஆஹ் நம்முடைய கோபால் ஐயா அவர்கள், அன்புடன் ஆனந்தி அவர்கள், அழகுராஜ் ஐயா அவர்கள், ராஜேந்திரன் ஐயா அவர்கள் மற்றும் இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆஹ் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நன்றி.